தாமஸ் சொன்னாங்க. ஆகவே நீங்கள் நிச்சயமாக ஒரு வளர்ந்து வரும் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, ராமேஸ்வரம் இங்கே திருச்செந்தூர் அந்த ஒரு கன்னியாகுமரி அப்படின்ற ஒரு லிங்க் ஏற்பட்டுட்டே இருக்குது. ஆகவே எந்த அளவுக்கு அரசு நம்முடைய எதிர் புதிய புத்தொழில் தொடங்குறவங்களுக்கு, இல்லை ஒரு புதிய ஒரு கருத்தோடு வந்திருக்கவங்களுக்கு, ஸ்டார்ட் அப் தொடங்க இருக்கிறவங்களுக்கு 2030இல் 1 ட்ரில்லியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கொண்டு வரணுன்ற ஒரு வேகத்தோடு பொருளாதார நிபுணர்கள், வல்லுநர்களை வைத்து அவருடைய எல்லா திட்டங்களையும் எப்படி திட்டமிட வேண்டும், எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் வேகமாக கொண்டு வந்தார். அதனுடைய பலனை நம்ம இப்போ வந்து தெரியும். ஒன்றிய அரசு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஜிடிபி டெவலப்மெண்ட்டில் அகில இந்திய அளவில், ஆல் இந்தியா லெவலில் உள்ள ஆவரேஜ் வந்து 6.5%, பட் தமிழ்நாடு 9.69%. ஆகவே ஆல் இந்தியா லெவலில் தமிழ்நாடு டாப் ஒரு ஸ்டேட்டாக இருக்குது. ஆல் இந்தியா லெவலை விட கூடவும் அதிகமாகவும் இருக்கிறது. 9.69% சொல்லும்போது அவருடைய முயற்சி வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக அதே மாதிரி எல்லா இன்னொரும் செய்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர். இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட், எல்லா இடத்துலையும் டெவலப்மெண்ட் வரணும். ஒரு தூத்துக்குடி மட்டுமல்ல, அது திருவண்ணாமலையாக இருந்தாலும் முன்னேற்றம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம திட்டம் அமைக்கணும். ஒரு நிறுவனம் தூத்துக்குடிக்கு வந்தால் ஒரு நிறுவனம் விருதுநகர், ஒரு தொழில் நிறுவனம் திருவண்ணாமலை அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையை மனதில் கொண்டு தான் எங்களுடைய அரசு அதிகாரிகள் அந்த நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்களை ஆங்காங்கே தமிழகம் எங்குமே இந்த முறை புதியதாக தொடங்கப்பட்டுள்ளது. அதன் மூலமும் எல்லா பகுதியும் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்பட்டுள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் மருத்துவம் பற்றி பேசினார் நம்ம டாக்டர் பேசும்போது, ஹெல்த்துக்கு இப்போ அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே தான் கோடீஸ்வரன் சார் பேசினாங்க. ஏன்னா மோஸ்ட்லி என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரிசர்வ்டு இல்லை ப்ராசஸ்டு ஃபுட்டுனாலே கொஞ்சம் அதில் அந்த என்னது ஆரோக்கியத்துக்குரிய சத்துக்கள் இருக்குமா, சத்துங்கள் உள்ளடச்சிருக்குமா, புரோட்டீன் இருக்குமா, என்னது இருக்குமோ, இல்லை இப்போ கருப்பட்டினா நம்ம கால்சியம்னு சொல்லுவோம், அதில் இருக்குமா, இல்லை சுண்ணாம்பு அந்த மாதிரி அதெல்லாம் கெட்டு போயிருக்குமா, ஏன்னா இப்படி ப்ரிசர்வ்டு இவ்வளோ நாள் ஆச்சே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இப்போ மக்கள் மத்தியில் வந்திருக்கு. அதனால் எல்லாம் ஃப்ரெஷ் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதனால் நிச்சயமாக நம்ம வந்து அந்த கோல்டு செயின்ன்றது நமக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நான் சென்னையில் பதநீர் வாங்கி குடிச்சு பார்த்தேன், அதெல்லாம் சும்மா ஆர்டிஃபிஷியல், அது வந்து நேச்சுரல் பதநீர் கிடையாது. சாக்ரின் தெரியுது, சுகர் தெரியுது, ஏதோ சுகர் வாட்டர் மாதிரி இருக்குது. நம்ம என்ன இங்கே நம்ம இயற்கையாக குடிக்கிற அந்த பதநீருக்கும் அதுக்கும் அவ்வளோ வித்தியாசம். அதனால் அது வந்து இயற்கையான பதநீர் கிடையாது. ஏன்னா நீங்கள் இப்போ வந்திருக்கிறீங்க, மத்திய ஒன்றிய அரசுலேருந்து அந்த ஸ்கீம்லேருந்து வந்திருக்கிறவங்க, மெயினாக இங்கே உள்ள பதநீர் காலையில் இறக்கும் உடனே நீங்கள் அந்த கூழ் எப்படி அந்த மொத மொத கோக்கெலாம் கொக்கோ கோலா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க பாருங்கள், எல்லா இடமும் ஃப்ரீசரில் கொண்டு வச்சுருவோம், அந்த ஐஸ் பாக்ஸும் கொடுத்து தான் விற்க வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு திட்டமிட்டிங்கன்னா பதநீர்ன்றது ஒரு சத்தான பானம் எல்லாத்துக்குமே கிடச்சிரும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து பனங்கிழங்கு பவுடர்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன் சென்னையில். ஏன்னா எல்லாம் நமக்கு கிடைக்காது இல்லையா? ஓ, பனங்கிழங்கு பவுடரா எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்னா சாப்பிடவே முடியல. ஏன்னா நாங்கள் இங்கே நேச்சுரலாக உள்ள ஃபுட்டு சாப்பிட்றோம் பனங்கிழங்கு. ஆனால் நாரெல்லாம் இருந்துச்சு அதில், பட் டேஸ்ட்டு இல்லை, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, கெட்டுப்போன பனங்கிழங்கு மாதிரி அது வந்தது. அப்போது அது காரணம் அந்த ப்ராசஸிங்னால அதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்சிருது அப்படின்றது தோணுது. அதுக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி கோல்டு செயினை ரெடி பண்ணிக்கலாம். அவிக்கும் எடுத்து வச்சு ரெடி பண்ணி அப்படி பண்ணோன்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு அதே டேஸ்ட்டில் எல்லா இடமும் நம்ம கொண்டு போகலாம். ஆனால் டிமாண்ட் இருக்குது. நான் இங்கேருந்து ட்ரெயினில் சுமந்துட்டு போய் பனங்கிழங்கு மெனக்கெட்டு கொண்டு போய் அங்கே ஒவ்வொரு மினிஸ்டர் வீட்டுக்கும் கொடுப்பேன். சண்டை போட்டு கேட்பாங்க, என்ன பனங்கிழங்கு கொண்டு வரல கீதா அப்படின்னு கேட்பாங்க. அதேமாதிரி பனம்பழம் சாப்பிட்டவங்கெல்லாம் அந்த ருசியை அறிஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பனம்பழம் வந்து மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சுன்னா உடனே வண்டு ஏறிடும். அந்த ஸ்மெல் அப்படி ஒரு வாசம் வரும் பழுத்ததும். வண்டு ஏறிட்டுனா அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஃப்ரெஷ்ஷாகவே மரத்துலேருந்து எடுத்தால் தான் நம்ம வந்து அதை அவிச்சும் சாப்பிட்லாம், சுட்டும் சாப்பிட்லாம். அதில் உள்ள டேஸ்ட்டே தனி பார்த்துக்கோங்க. பட் அதெல்லாம் நம்ம நீங்கள் பறித்து இதே மாதிரி கோல்டு செயினில் வச்சு நம்ம ட்ராவல் இது டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போனால் அங்கங்கே நம்ம விற்கலாம். ஏன்னா இங்கே கிடைக்கிது, செழிப்பாக இருக்குது. இங்கே போய் பார்த்தீங்கன்னா கீழே நிறைய பனம்பழம் உளுந்து கிடக்கும். ஆனால் சென்னையில் அவங்கெல்லாம் வந்து ஆசைப்படுறாங்க, சாப்பிட முடியாத சூழ்நிலை. நான் இங்கேருந்து பனம்பழம் கொண்டு போய் அவிச்சு கொடுத்துருக்குறேன். துரைமுருகன் அண்ணாச்சி கேட்டாங்க, ஆசையாக இருக்குது எனக்கு பனம்பழம் சாப்பிடன்னு. அப்புறம் எடுத்துகிட்டு போய் அவிச்சு கொடுத்தப்புறம் அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அதனால் அதெல்லாம் அவ்வளோ அரிதான பொருளாக இருக்குது. இங்கே நமக்கு பிளண்டியாக நிறைய கிடைக்குது, வேஸ்ட்டாக போகுது. பட் அங்கே அப்படி ஒரு டிமாண்ட் இருக்குது. அதனால் நிச்சயமாக தேவையை அறிஞ்சு நம்முடைய ஊரில் உள்ள இந்த பொருட்களை இன்னும் நீங்கள் புதிய மாடர்ன் டெக்னிக்ஸை கொண்டு வந்து எதை கொண்டு வந்தால் இது எல்லா இடத்துக்கும் கிடைக்க சொல்லலாம், அதில் உள்ள சத்து குறையாமல் ருசி மாறாமல் கொடுக்கலான்ற மாதிரி திட்டமிட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் எல்லாமே பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு பெரிய இஷ்யூ, இப்போ எல்லாருமே ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் வச்சுருக்காங்க. பனை ஏற விடுறதே கிடையாது, பயப்படுறாங்க. ஏன்னா அங்கேருந்து மேலேருந்து விழுந்தா டெத்து தான் நிச்சயமாக, இல்லைன்னா பெட்ரிட்டனாக இருக்கக்கூடிய நிலமை வருது. அதனால் நீங்கள் அதுக்கு ஒரு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் நிறைய ட்ரை பண்ணாங்க பனை ஏறுறதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸு. பட் எல்லாமே ஃபெயிலியர் தான். அதை இவன் வந்து மாட்டி கீட்டி அதை மாட்ட முன்னே அதை இஷ்டப்படலை பனை ஏறுறவங்க.
ஆனால் நான் வந்து நம்ம ஏற்காடுலலாம் பார்த்தீங்கன்னா மிளகு பறிக்கிறதுக்கு ஒரு வெஹிக்கிள் இருக்குது. அது ஒரு நம்ம இந்த ஹைமாஸ் லைட்லாம் செக் பண்ண ஒரு போது பார்த்தீங்களா ஒரு வண்டி, அது மாதிரி ஏணி மாதிரி, அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன். ஆனால் மணலில் போகணும், இப்போ பெரிய டயர் போட்டுக்கலாம். ஸோ இது நிறைய நீண்ட நாள் ஆசை, நானும் எல்லா இடமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை கொஞ்சம் அந்த ஏன்னா எப்படி ஒரு கிளஸ்டராக தான் பனைமரம் இருக்கும். இங்கன்னா ஒரு 50 மரம் இருக்கும். அந்த 50 மரத்துக்கு ஒரு வெஹிக்கிள் கொடுத்துட்டிங்கன்னா வாடகை கொடுக்கலாம், இல்லைன்னா யாரோ ஒருத்தர் கையில் கொடுத்தா கூட அது அங்கங்கே போய் ஈஸியாக பணம் அந்த எல்லாமே எல்லா பொருட்களையும் நம்ம உபயோகப்படுத்தி கொள்ளலாம். முந்தையெல்லாம் நமக்கு கருக்கு மட்டை தான் வேலியாக இருக்கும் தெரியுமா? அதில் ஏறி போனால் நமக்கு அறுத்து விட்டுரும். அவ்வளோ பாதுகாப்பான வேலி அந்த மட்டைன்றது. ஏன்னா இயல்பாகவே அதில் சைடில் உங்களுக்கு ஷார்ப்னஸ் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அந்த வேலியை பார்க்க முடியல. ஆனால் இப்போவும் நமக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதை பார்க்க முடியும், அழகாக வச்சுருக்குறாங்க. அதனால் நம்ம இன்னும் அதையெல்லாம் வேஸ்ட் பண்ணுறோம். யாரோ எடுத்து அடுப்பில் தான் வைக்கிறாங்க. அதனால் நம்ம இன்னும் பனையினுடைய ஒவ்வொரு பொருளுமே பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் நீங்கள் இந்த ஊருக்கு வந்து நம்ம மேடம் ஜிஎம் இருக்காங்கல்ல, சொர்ணலதா மேடம், அவங்க வந்து நிறைய சொன்னாங்க, மேம் பனைப்பொருள் தான் நிறைய கொடுத்துருக்கோம், ரொம்ப சந்தோஷம். ஆனால் இன்னும் நீங்கள் இதை தொடர்ச்சியாக, இன்றைக்கி ஒரு நாள் அல்ல, இன்று மட்டுமல்ல, இல்லை இந்த ஆண்டு அல்ல, தொடர்ச்சியாக அடுத்தடுத்து தேவைக்கேற்றவாறு உங்களுடைய புதிய டெக்னிக்ஸை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நம்முடைய பகுதி தூத்துக்குடி மட்டுமல்ல, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை நான் இங்கு வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். ஏனென்றால் இது ஒரு நிச்சயமாக இது ஒரு நாள் அல்ல, தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய ஒரு கருத்தரங்கம். தொடர்ச்சியாக இந்த இன்னைக்கு விவாதிக்கக்கூடிய பொருளை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் இதையெல்லாம் உங்களுடைய கையில் எடுத்து செல்லுங்கள். இன்றல்ல நாளை அல்ல, ஏதோ ஒரு நாள் நமக்கு இது கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு, நம்முடைய பொதுவாக இந்த PMFME ஸ்கீமில் வந்து தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ் நினைக்கிறேன். இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல தமிழ்நாடு செகண்ட் பிளேஸில் இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டு அளவில் தூத்துக்குடி தான் ஃபஸ்ட்டு. அது காரணம் நம்மளுடைய ஜெனரல் மேனேஜர் சொர்ணலதா மேடம், மாவட்ட தொழில் மையத்தோட சொர்ணலதா மேடம். அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னே. நான் மந்திரிகிட்ட சொன்னேன், நல்லா செயல்படுறாங்க, தயவுசெய்து கொண்டு போயிடாதீங்க, இருக்கட்டும் எங்களுக்கு கொடுங்க இன்னும் கொஞ்சம் அப்படின்னு. அதே போல் அவங்களுடைய சின்சியாரிட்டி, அந்த இன்வால்மெண்ட்டு, எப்படி யார் வந்து கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு லோன் வாங்கி கொடுத்தா ஆகணும், அவனுக்கு ஒரு தொழிலுக்கு உதவணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை. இத்தருணத்தில் உங்களுக்கும் பாராட்டுக்கள் கூறிக்கொண்டு நல்ல ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய இது மாதிரி அமைக்கணுன்ற ஒரு திட்டமிடுதலே உங்களுடைய கருத்துக்களும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இந்த கருத்தரங்கம் அமைந்திருக்கும். ஆகவே நம்முடைய கருத்தரங்கம் நடத்த இந்த ஏற்பாடு செய்த குறிப்பாக நம்முடைய நம்முடைய டாக்டர் பாலாஜி சார், பூங்கோதக்கா அவர்களை வைத்து எனக்கு நன்கு அறிமுகம், என்னுடைய குடும்ப நண்பர் அவர் பாலாஜி சார் சொன்னாங்க, உங்கள் ஊருக்கு வரேன் நீங்கள் கலந்துக்கோங்கன்னு சொன்னார். உடனடியாக ஒத்துக்கொண்டோம். எங்களுடைய நீங்களே தயார் பண்ணுறீங்க, நீங்களே விளைவிச்சு நீங்களே ரெடி பண்ணுறீங்க, பரவாயில்ல, நல்ல லாபம்.
Nutrition friendly.
Correct. Correct. இதில் அந்த சத்து இருக்குமா?
அதான் நம்ம ஊரில் தான் இப்போ நீலகிரி இதெல்லாம் போகிறாங்க அங்கே நம்ம போனீங்கன்னா
அந்த ஒரு டவுட் வந்து கண்டிப்பாக. நல்ல நல்ல பேர் வச்சிருக்காங்க. சரி, அதை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. காமர்ஸ் மூலம் ஒரு கருத்தரங்கம், எப்படி நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவை மக்களுக்கு வழங்க வேண்டும், அந்த சத்து குறையாமல் நம்முடைய பொருட்களை எப்படி எல்லா மக்களுக்கும் எடுத்து செல்வது பற்றிய ஒரு கருத்தரங்கம் ஒன்று நடைபெறுகிறது, கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் வந்து நம்ம நிறைய கருத்துக்கள் நம்முடைய குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அந்த பனை மரத்தை பற்றி, அதில் உள்ள பொருட்களை எப்படி நம்ம வந்து நல்ல வேல்யூ ஆடட் ஒரு குட்ஸாக அதை தயார் பண்ண முடியும், அங்கே எங்கெல்லாம் கேட்குறாங்களோ பரவலாக எல்லா இடங்களுக்கும் நம்முடைய தமிழகம், இந்தியா மட்டுமல்லாமல் எப்படி அதை ஏற்றுமதி செய்வது என்பது பற்றியெல்லாம் ஒரு விவாதம் நடந்து கருத்து பரிமாற்றம் நடைபெறுகிற ஒரு கருத்தரங்கம். கிட்டத்தட்ட அவர் பேசும்போது சொன்னாங்க, நம்முடைய பிரதான மந்திரி அந்த ஸ்கீம்ல இருந்து PMFME அந்த ஸ்கீம்ல இருந்து 896 பேருக்கு நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு இந்த பனைப்பொருள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் பனைப்பொருட்களை அவங்க தரம் உயர்த்தி விற்பதற்குமான கடன் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. அதே போல் நம்முடைய குறுங்குழும திட்டம் சொல்லிட்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் வேம்பார் மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகள் இந்த பனை பொருள் உற்பத்தி செய்யும் அந்த கருப்பட்டி செய்கிற அந்த பொருளை நல்ல முறையில் உற்பத்தி செய்வதற்காக 7 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போல் நம்முடைய இன்னொரு நம்ம மாவட்டத்தில் உள்ள பிரச்சனை ஒரு பொருள் வந்து கோயில்பட்டியில் உள்ள கடலை மிட்டாய். அதில் கோயில்பட்டியில் கடலை மிட்டாய் வந்து குடிசை தொழில் மாதிரி எல்லாரும் தயார் பண்ணுறாங்க. ஆகவே அந்த இடத்துலையும் குறுங்குழும திட்டத்தின் சார்பில் 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அவங்க உள்ள தொழிலை முன்னேற்றுவதற்கு முதலமைச்சர் அறிவித்து அதுக்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வருகிறது.
அந்த
அதாவது இந்த பனைப்பொருள் உற்பத்தி பொருள் உள்ளிட்ட அத்தனையுமே ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அந்த முயற்சிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்றதையும் இந்த கருத்தரங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் நம்முடைய பனை ஏறுவது வந்து இப்போ குறைஞ்சு வருகிறது. அதனால் பனை ஏறுறதுக்கு அந்த ஏறக்கூடிய நபர்கள் இல்லாத நிலை இருக்கிறதுனால அதை வந்து ஈஸியாக பனைமரம் ஏறுவதற்கு அதற்காக ஒரு எந்திரம் இல்லை அது ஒரு வெஹிக்கிள் ஏதோ ஒன்று அதையும் தயார் பண்ணி வருகிறாங்க. ஒவ்வொரு இடத்துல இப்படி ஒரு 50 100 பனைமரம் இருக்கிற இடத்துல அந்தந்த இடத்துல அந்த எக்யூப்மெண்ட்ஸை கொடுக்குற மாதிரியும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. நம்முடைய முதலமைச்சர் அதுக்கும் திட்டமிட்டு விரைவிலே மக்களுடைய பயன்பாட்டுக்கு அது வழங்கப்படும். அப்படி வரும்போது நிச்சயமாக தென் மாவட்டங்களிலெல்லாம் அந்த பனைப்பொருள் உற்பத்திக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். அவங்கள பனைப்பொருள் உற்பத்தி செய்கிற விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் வளம் பெறும்.